ஜட்டாதரம் பாண்டுரங்கம் சோலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அகம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே ஒன்னாம் தேதி பன்னிரண்டு வருஷங்கள் கழித்து குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. குரு பகவான் வந்து நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். தனகாரகனாகிய குரு பகவான் மூலமாக இந்த உலகத்துல வந்து செல்வ செழிப்பு என்பது ஏற்படுகிறது. புத்திரகாரகனாகிய குரு பகவானால் சிருஷ்டிலே வந்து இந்த ஜனப்பெருக்கம் என்பது ஏற்படுகிறது. காரணம், குரு பகவான் புத்திரக்காரகர், ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு அவர்தான் காரணகர்த்தாவாக இருக்கின்றார். மங்கள காரியங்களை, கோவில கும்பாபிஷேகங்களை, காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை இருக்கின்ற எல்லா வகையான மங்கள சுபமங்கள நிகழ்ச்சிகளுக்கு அதிபதியாக குரு பகவான் தான் விளங்குகிறார். ஞானகாரகனாக குரு பகவான் தான் விளங்குகிறார். ஆக அத்தகையான ஒரு குரு பகவான் இடப்பெயர்ச்சி என்பது விருஷபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. காலபுருஷ தத்துவராசிக்கு ரெண்டாம் வீடாகிய ரிஷபராசி அசுர குருவாகிய சுக்கராச்சாரியார் வீட்டில் வந்து தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி காலடி எடுத்து வைக்கிறார். இந்த ஒரு குரு பயிற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம் என்றால் குரு வளைவன் சொல்லக்கூடிய நான்கு ராசிகள், அதாவது குரு பகவான் வந்து கோச்சார ரீதியாக சிம்மத்திலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ ரிஷபத்திலேயோ இருக்கும்போது குரு வளைவுன்னு சொல்லுவாங்க. வியாழ வட்டம். அந்த வட்டத்துக்குள்ள குரு பகவான் வந்திருக்கிறாருன்னா அந்த நாடோ அந்த வீடோ சுபிக்ஷம் அடையும் என்றது ஒரு பொதுவான உண்மை. இப்போ குரு பகவான் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? மிதுன ராசி அன்பர்களுக்கு அவர் வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி, அவயோகம் தரக்கூடியவர். குரு பகவான் வலிமை பெறக்கூடாது. குரு பகவான் வலிமை பெற்றால் எல்லா வகையான துன்பங்களும் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்துவிடும். குரு பகவானுக்கு யார், மிதுன ராசிக்கு யார் யோகம் தராரு? சுக்கிர பகவான் மட்டும்தான் யோகம் தருவார். அப்போ சுக்கிர பகவானை யோகம் தரக்கூடியவராக இருக்கும்போது சுக்கிர பகவான் வந்து நமக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வருகிறார். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சுபக்கிரகங்களுக்கு பஞ்சம கோணாதிபத்தியம் என்பது மிகப்பெரிய. அதனால்தான் மிதுன ராசி சுக்கிரன் ஒருவனை யோகத்தை தருவான். அப்போ குரு பகவான் என்ன ஆக வேண்டும்னா குரு பகவான் மறைந்திட வேண்டும். ஏன்னா பாதகத்தன்மை மாரகத்தன்மை பெற்ற குரு பகவான் வலிமை பெற்றால் ஜாதகன் பயங்கரமான சிரமங்கள் கஷ்டங்கள் அனுபவிப்பான். அதனால தான் நிறைய பிரபலங்களை நம்ம பார்க்கும்போது குரு பகவான் வலிமையிலிருந்து அம்ச யோகம் வந்துச்சு, மிகப்பெரிய ராஜயோகம்னு நம்ம நினைப்போம். அந்த ராஜயோகம் கடைசியில் என்ன ஆயிடும்? அவயோகமாக மாறி அவருடைய நிலை என்பது அவநிலையாக மாறிவிடும். ஆக குரு பகவான் பலம் பெறக்கூடாது. குரு பகவான் இப்போ நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? பன்னெண்டாம் வீடு விரயத்துக்கு போயிருக்காரு.
விரயம்ன்றது கெட்ட ஸ்தானம். அப்போ கெட்ட ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ குரு பகவான் நம்ம கெட்டவனாக தான் இருக்கிறார் இந்த ஜாதகத்துக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதை மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஸோ பன்னெண்டாம் வீட்டில் மறையும் போது பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. அப்போ என்ன நடக்குது? கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு பயங்கரமான அதிருஷ்டம் அளிக்கப் போகிறது. இதன் விளைவாக குரு பகவான் என்னென்ன பார்வை, தன்னுடைய சுப பார்வைகள், என தன்னுடைய இருக்கை இடத்தை விட பார்க்கின்ற இடம் வந்து மகத்தான சக்தி கொண்டதாக குரு பகவானுக்கு உண்டு. அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு அவர் நாலாவது வீட்டையும் பார்க்கிறார், ஆறாவது வீட்டையும் பார்க்கிறார், எட்டாவது வீட்டையும் பார்க்கிறார். நாலாம் வீட்டையை பார்க்கும்போது நமக்கு ஒரு மகத்தான யோகத்தை, கல்வி ஸ்தானத்தில் மிகப்பெரிய யோகத்தை, கல்வி மூலமாக மிகப்பெரிய உயர்வினை தந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை உருவாக்குவார். நீண்ட வருஷங்களாக நம்ம வீடு கட்ட முடியல, இருக்கிறத வீடே சரி பண்ண முடியல, ஒரு அழகான அருமையான வீடு கட்ட வைப்பார். பழைய வண்டி மாற்றிட்டு புது வண்டி மாற்றலாம், பெரிய கார் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். நேர காலகட்டங்களில் வரவில்லை. புதிய கார் வை வாங்க வைத்து சமுதாயத்தில் அந்தஸ்தை உயர்த்துவார். சுகப்படலைப்பா ஜாதகம் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேங்க, எங்கே போனாலும் நமக்கு அறிவு இருக்குது, நம்ம அறிவு மூலம் மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறோம் தவிர நமக்கு எந்த நன்மையும் நடக்கலை. யாருக்காவது ஒரு ஐடியா கொடுத்தோம்னா அவங்க நல்ல கயிறு பிடிச்சி மேலே போயிடுறாங்க. நமக்கு எல்லாம் இருந்திருந்து நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் என்ற கவலையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ச சரியான ஒரு டைம் யோகத்தை அள்ளித்தரதுக்கு. அதுக்கப்புறம் ஆறாம் வீடு, கடன் வாங்க முடியல, சொந்த பந்தத்திலேயே பகையுங்க, எங்கே போனாலும் கோர்ட்டு வழக்கு, வாஜ்யம், வெற்றி தொல்லை, பூமி சம்பந்தமான விஷயத்தில் பிரச்சனை, பூமி சம்பந்தமான விஷயத்தில் வழக்குகள், நிம்மதி இல்லாமல் தவிர்த்திட்டு இருக்கோம். ஏன்னா மிதுன ராசி நம்மளுக்கு நிறைய பேருக்கு ஆறாம் வீடு வந்து செவ்வாய் வீடு வர்றதுனால இந்த வழக்குகள் நிறைய சந்திப்பாங்க. இந்த வழக்குலேருந்து கம்ப்ளீட் விடுதலை, உள்ளூர்லேயே எதிரிகள், அண்ணன் தம்பிக்குள்ளே எதிரிகள், பூமி சம்பந்தமான சண்டை, பங்காளி பிரச்சனைகள் எல்லாம் ஒழிச்சு கட்டிரும். ஆறாம் வீட்டுன்னு குரு பகவான் பார்க்கிறார் என்றால் ஊரில் எதிரி என்றவனே இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு வந்து குரு பகவான் அருள் உங்களுக்கு வந்து பக்கபலமாக நிற்கும். ஸோ சத்ரு ரோக ருணம், எதிரிகள் ஒளிந்து விடுவார்கள், நோய் நொடிகள் மறைந்து நின்ற நோய் நொடிகள் விர மறைந்து விடும், வழக்குகள்லேருந்து வெற்றி பெறுவீர்கள். அதுக்கப்புறம் எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். நீண்ட வருஷங்களாக பிரச்சனைகள் மேலே பிரச்சனை, வாழ்க்கையில் எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கலை, தடங்கள், மனச்சுமை, கஷ்டங்கள், இதெல்லாம் நீங்கள் போய் நீங்கள் தொட்டதை போகிற சுபிக்ஷம் அடையும். யாருக்காவது ஆயுள் தோஷங்கள் இருக்கும், ஆயுள் தோஷங்கள் குரு பார்வை விழும்போது ஆயுள் தோஷங்களை முழுமையாக நமக்கு யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். நீண்ட வருஷங்களாக வராத சொத்துக்கள், உயிர் சம்பந்தமான சொத்துக்களை நம்மளை தேடி வரும் பல எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். இது ஒரு மகத்தான ராஜயோக அமைப்புன்னு நம்ம சொல்லலாம். எட்டாம் வீட்டையை பார்க்கறதுனால குரு பகவான் வந்து மறைந்திருந்த யோகங்களை எழுப்பி விடுவார். மறைந்திருந்த எதிர்பாராத தனயோகங்களை அள்ளித் தருவார். நீண்ட வருஷங்களை இருக்கின்ற கஷ்டங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுப்பார். இதன் மூலமா மகத்தான் நன்மை. பாக்கியத்துல சனி பலமா இருக்கிறாரு. குரு அதாவது ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். கிரகங்களுடைய கோச்சாரம் பார்க்கும்போது மிக யோகத்தை தரக்கூடிய நிலையில மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகம் இருக்கிறது. உத்தியோகத்துல மிகப்பெரிய யோக நிலை அடைவார்கள். எதிர்பாராத தன யோகம், எதிர்பாராத உத்தியோக உயர்வு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, இல்லை அவங்க எது கேட்ட இடத்துக்கு மாற்றங்கள் பண்ணக்கூடிய நிலை. ஸோ பத்து கூடை குரு பகவான் எங்கே போயிட்டாரு? ஏழு பத்து கூடையும் பன்னெண்டுல போயிட்டாரு. அப்போது அதனால என்ன நடக்கும்? நம்மளுடைய முயற்சிகள் என்பது வெற்றி அடையும். வெளிநாட்டு நீண்ட வருஷங்களாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, நடந்திருக்காது. வெளியே மாநிலம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, எதிர்பாராத பண தனயோகங்கள் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்போ நமக்கு வந்து விடுகிறதுன்றது உறுதியான நன்மை. ஆக மிதுனராசி அன்பர்களே பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இதுல குரு இருக்கிறதுனால தான் பாதக தன்மை பெற்று நமக்கு மகத்தான யோகத்தை தருவார். இதன் விளைவாக எதிர்பாராத தனயோகங்களை நீங்கள் பெறுவீர்கள் நிச்சயமாக. ஸோ மிதுன் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு குதூகலத்தோட நீண்ட வருஷங்கள் நடக்காத பல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு பெற்று உத்தியோகத்தில் உயிர்வினை பெற்று செய்யும் தொழிலை எதிர்பாராத தனலாபத்தை பெற்று ஒரு மிகப்பெரிய உச்சநிலையை அடைவார்கள் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தில். பன்னெண்டு வருஷங்களுக்கு கழித்து மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு வர்றதுனால மிதுன ராசிக்கு இந்த பன்னிரெண்டு வருஷ காலகட்டத்தில் குரு பகவானால் தடைப்பட்ட எண்ணற்ற யோகங்களை வந்து அள்ளித்தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. பாதகத்தன்மை முற்றிலும் மறைந்து விடுவதனால ஏழுக்குடையவன் பத்துக்குடையவன் என்ற அடிப்படையில பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்துல நின்றதுனால மறைந்து நின்ற குரு பகவான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி இருக்கிறதுனால மாரகத்தன்மை முற்றிலும் மறைந்து விட்டு எந்த ஏப்ரல் மே ஒன்னாம் தேதியிலிருந்து அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே ஒன்று வரை இருக்கின்ற காலகட்டம் மிகப்பெரிய யோகமாக மாறிவிடும். ஆக இதன் விளைவாக மிதுனராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தா உங்களுடைய அறிவாற்றலுக்கு உண்டாகின வாக்சாதுரியத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான காலம். ஏன்னா முன்னே நம்ம எது பேசினாலும் நமக்கு நடக்கவில்லை. இப்போ நீங்கள் பேசுறதுக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம், சரியான உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைந்துவிடும். உங்களுடைய பொன்னான நேரத்தை நீங்கள் நன்றாக பயன்பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் தாய் வர்க்கத்திலிருந்து ஒரு நல்ல ஆதரவு, உங்களுடைய பேச்சு மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. துணிவாக நீங்கள் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அது வந்து திறம்பட செயல்பட்டு நன்றாக முடித்து வைப்பீர்கள். உங்களுடைய அறிவாற்றல் மூலமாக, உங்களுடைய படிப்பு மூலமாக, உங்களுடைய கல்வி பட்டத்து மூலமாக நீங்கள் பேரும் புகழும் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் வசத்தால் தான தர்மங்களை வழியாக நீங்கள் வந்து மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள். செல்வ சம்பத்துகளை எளிதாக பெறதுக்கு உண்டாகின வழி என்பது. கோர்ட்டு வழக்குகள்லேருந்து வாஜ்யங்கள்லேருந்து வெற்றி பெறுவீர்கள். எதிரிகள் வந்து துவம்சமாக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு யோகம் என்பது ஏற்படும். திருமணத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், கல்யாண காட்சிகளை எளிதாக நடக்கக்கூடிய நிலை என்பது விசேஷமாக நடக்கும். குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து கவலைகள் மறைந்துவிடும். நீண்ட வருஷங்களாக இருக்கின்ற மருத்துவ பிரச்சனைகள் நீங்கி நோய் நொடிகள் வந்து விடுதலை பெறுவீர்கள். பாக்கியம் தந்தை வழியே நமக்கு மகத்தான யோகத்தை அள்ளித்தருகிறது. தொழிலில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் ஏதுவானதாக உங்களுக்கு அமைந்துவிடும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக மிகப்பெரிய பதவிகை பட்டங்களை பெறக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. லாபங்களை விசேஷமாக செய்யும் தொழில தொட்டது பூரா தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைந்து விடுகிறது. ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட வருஷங்களா பன்னெண்டு வருஷங்களை என்னென்ன பெற முடியலையோ அனைத்தும் இந்த எதிர் வருகின்ற ஒரே வருஷத்தில் நீங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது, முந்தி ஜெயிக்கும் ஒரு யோகம் என்பது, எது செய்தாலும் ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு நிலை என்பது உங்களுக்கு உருவாக்கப் போகிறது. ஆக நன்றாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மறை பாதகத்தன்மை பெற்றத குரு பகவான் உங்களுக்கு மறைந்ததுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நமக்கு உறுதியாக உருவாக்கும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்தி. சுகி பவ.